Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். நடிகர் விஜய் மலேசியாவில் அந்த Jana Nayagan திரைப்பட இசை வெளியீட்டு விழாவில் கலந்துக்கிட்டார். அதே போல் அவருக்கு அது வழியனுப்பு விழாவாகவும் அமைஞ்சது. இந்த விழா குறித்து பல்வேறு விதமான விமர்சனங்கள் இணையத்தில் இருக்குது. அவங்க வந்து இது மிகப்பெரிய வெற்றி, ஒரு கின்னஸ் சாதனை, இது இந்த அளவுக்கு கூட்டம் வந்து உலகத்தில் எந்த நடிகருக்கும் வரல அப்படியெல்லாம் வந்து சொல்கிறாங்க. இவங்க மைக்கேல் ஜாக்சனோட நிகழ்ச்சிகளெல்லாம் பார்த்துருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். அல்லது வேறு பாப் பாடகர்கள்லாம் இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் வர்ற கூட்டத்தில் ஒரு 100ல் ஒரு பங்கு கூட வந்து இந்த Jana Nayagan இசை வெளியீட்டு விழாவுக்கு வந்திருக்காது. அதே போல் ஒரு கூட்டத்தை கூட்டணும் அப்படின்னா அது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. இங்கே இருக்கிற பல கலைஞர்களுக்கு அது ஒரு மேட்டரே கிடையாது. எங்கே போய் நின்னாலும் வந்து கூட்டங்கிறது மிகப்பெரிய அளவுக்கு வரும். இது வந்து அழைத்து வரப்பட்ட கூட்டம், மிகப்பெரிய ஒரு மாஸ் காட்டணுங்கிறதுக்காக வந்து அவங்க செட்டப் செய்த ஒரு கூட்டம் அப்படிங்கிறது தான் வந்து இப்போ கிடைக்கிற தகவல்லாம். அதே போல் இவங்க அந்த நிகழ்ச்சி குறித்து பகிர்ந்த வீடியோக்கள், அதே போல் புகைப்படங்கள், இது அத்தனையும் இது வந்து பெரும்பாலும் ஏஐ, அதாவது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலமாக உருவாக்கப்பட்டவை அப்படிங்கிறது இப்போ அம்பலமாகி இருக்கு. ஒரு 100 வீடியோ வந்திருந்தா அதில் 10 வீடியோ கூட ஒரிஜினல் கிடையாது. மீதியெல்லாம் வந்து இவங்க ஏஐயில் போட்டு வந்து அவங்க அந்த ரவுண்ட்ஸில் விட்டுருக்காங்க அப்படின்னு அந்த தொழில்நுட்பம் தெரிந்த பலரும் வந்து ஆதாரத்தோடு சொல்கிறத பார்க்க முடியுது. இந்த நிகழ்ச்சி முடிந்து சென்னைக்கு வந்தப்போ நடந்ததெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இன்னும் கூட அது ஒரு பெரிய பேசுபொருளாக இருக்குது. இப்போ விஜய் வந்து இறங்கி வந்தாப்புல ஒரு 100 பேர் கூட இருக்க மாட்டாங்க, 100 பேர் கூட இருக்க மாட்டாங்க. அந்த கூட்டத்தில் வந்து அவர் தடுமாறி விழுந்துட்டார். இப்போது இப்படி விழுந்ததனுடைய காரணம் என்ன அப்படிங்கிற ஆராய்ச்சி பெருசாக போயிட்டுருக்கு. அது காரணம் என்னன்னா, விஜய் குடிச்சிருந்தார் அப்படிங்கிறது தான் வந்து சொல்லப்படுகிற ஒரு முக்கியமான குற்றச்சாட்டு. விஜய் வந்து விமானத்திலேயே வந்து ஃபுல்லாக மப்பில் இருந்தார். ஃப்ளைட்டை விட்டு இறங்கும் போதே நீங்கள் அதை பார்க்கலாம். இறங்கினவர் வந்து அந்த கூட்டத்தில் நடந்து வரும்போது வந்து தடுமாறி தான் விழுந்தாருன்னா கூட அவர் வந்து நிதானத்தில் இல்லை. அதனால தான் வந்து அப்படி அந்த விழுந்த அந்த பொசிஷன் பார்த்தா ரொம்ப மோசமாக இருக்கும். இப்போ நல்ல ஒரு நிதானத்தில் இருக்கிறவங்க அப்படின்னு சொன்னால் சுதாரிச்சுக்குவாங்க. இவரால் சுதாரிக்க முடியலங்கிறத வச்சு தான் வந்து இந்த அலிகேஷனை எல்லாரும் சொல்கிறாங்க. இது நான் சொல்லலைங்க, என்ன பேசுகிறாங்கன்றதை நம்ம ஷேர் பண்ணிக்கிறோம், அவ்வளோதான். நானும் வந்து விஜய் குடிச்சதை நான் பார்க்கல, அல்லது பக்கத்துலேருந்து நம்ம ஊற்றி கொடுக்கல. அதனால் இதை நம்ம ஒரு குற்றச்சாட்டாக வந்து நான் வைக்கல. பட் இணையத்தில் அதே போல் மக்கள் மத்தியில் வந்து என்னவா அது பேசப்படுகிறது அப்படின்னா, விஜய் நிதானத்தில் இல்லை, நிதானத்தில் இல்லாதனால தான் வந்து அவர் தடுமாறி விழுந்தார் அப்படிங்கிறது தான் இப்போ பேசப்படுது. நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர் அப்படியே அள்ளி தூக்கி உள்ள அந்த காருக்குள்ளே திணிப்பாங்க.
அந்த நிலையில தான் வந்து அவர் அந்த மலேசியாவிலேருந்து திரும்பி வந்திருக்காரு. ஸோ இது வந்து அவருக்கு அது ஒரு பழக்கமாக இருக்குது அப்படின்றத நம்ம புரிஞ்சிக்கலாம். அதே போல் காருக்குள்ளே வந்து த்ரிஷா இருந்தாங்க. அவர் வந்து எங்கே போனாலும் நாங்கள் த்ரிஷா வந்து கூட வராங்க அப்படிங்கிறத வந்து ஒரு முக்கியமான ஒரு அலிகேஷனாக முன் வச்சுருக்காங்க. அது ஒன்றும் தவறு இல்லை, பெரிய கொலை குத்தமெல்லாம் ஒன்றும் இல்லை. என்ன அதை பகிரங்கமாக செய்யணும், அவ்வளோதான். பகிரங்கமாக செஞ்சால் யாரும் பேச முடியாது. இது நம்ம பலமுறை சொல்லிட்டோம். அது ஏன் விஜய் வந்து இவ்வளோ தயங்குறாரு இதில் அப்படின்னு ஒன்றும் புரியல. அந்த திருமண வாழ்க்கை, அதே போல் திருமணத்தை மீறிய வெளி வாழ்க்கை, இது எல்லாத்தையும் வந்து அவர் கிளாரிஃபை பண்ணிட்டாருன்னா இவ்வளோ தூரத்துக்கு வந்து மோசமான அந்த கமெண்ட்ஸு, அதே போல் மிக கடுமையான சாடலோடு வருகிற அந்த வீடியோக்கள், இதையெல்லாம் வந்து தவிர்க்கலாம். நம்ம வந்து இப்போயும் நான் வந்து அவரை குறையாவோ குற்றச்சாட்டாவோ நான் அதை சொல்லலை, இதை நீங்கள் சரி பண்ணிக்கங்க, அதுதான் வந்து உங்களுக்கு நல்லது அப்படின்னு சொல்கிறேன். இப்போது முக்கியமான விஷயம் என்னென்னா, இவருடைய அந்த 41 பேரை இவங்க பலியாக்குனாங்க இல்லையா கரூரில். அப்படி பலியாக்கி விட்டு அங்கிருந்து தப்பிச்சு ஓடி வந்த விஜய் வந்து இப்போ அடுத்த 30 வருஷம் வந்து நான் ரசிகன் கூட நிற்கிறேன்னு சொல்கிறாப்புல. பார்ப்போம் அவரால் நிற்க முடியுதா என்னன்ட்டு. ஆனால் இந்த விசாரணை இருக்குல்ல, 41 பேர் அந்த மரணித்த அந்த கொடூர நிகழ்வு குறித்த அந்த சிபிஐ விசாரணை அது முக்கியமான கட்டத்தை எட்டியிருக்கிறதா சொல்கிறாங்க. அதில் ஏற்கனவே வந்து நேற்று இந்த தவெக அந்த கட்சியினுடைய நிர்வாகிகள் அந்த ஆனந்து, அதே போல் ஆதவ் அர்ஜுனா, இன்னும் சிலர், இவங்களெல்லாம் வந்து இன்னும் சிலர்னா அவங்களெல்லாம் எனக்கு பேர் தெரிய முடியல. பட் அவங்க பேரை உச்சரிக்க கூட வந்து எனக்கு ரொம்ப தயக்கமாக இருக்குது. நாக்கு கூசுதுன்றாங்களே, உண்மையாகவே எனக்கு அப்படித்தான் இருக்குது. இந்த கட்சியில் இருக்கிற நிர்வாகிகள்ன்ற பேரில் இருக்கிற அந்த காமெடி பீஸுங்களை பேரை சொல்லக்கூட வந்து நமக்கு ரொம்ப அசிங்கமாக இருக்குது. அதனால் இந்த பல கட்சி தாவன பார்ட்டிங்க அப்படி வேணால் வச்சுக்கலாம். இந்த பல கட்சி தாவல் ஆசாமிங்க இவங்களெல்லாம் வந்து சிபிஐ டெல்லிக்கு வரவழைத்து 6 மணி நேரம் வந்து கடுமையாக விசாரிச்சிருக்காங்க. ஒவ்வொரு அவங்களுடைய ஒவ்வொரு அசைவையும் வந்து அவங்க பதிவு பண்ணியிருக்காங்க. அந்த கரூர் சம்பவம் நடந்த அன்று அன்னைக்கு காலையில் விஜய் வீட்டிலேருந்து கிளம்புனதுலேருந்து அந்த இரவு அந்த கொடூர துயரம் நடந்த வரைக்கும் என்ன பண்ணீங்க, ஏன் இப்படி பண்ணீங்க, எதனால் விஜய் லேட்டாக வந்தால், எப்படி நீங்கள் இந்த மாதிரி மக்களை இவ்வளோ தூரம் காக்க வச்சிங்க, அவங்களுக்கு ஏன் எந்த ஏற்பாடும் பண்ணல, குறைந்தபட்சம் தண்ணி கூட நீங்கள் ஏற்பாடு செய்யல, நீ தானே கூட்டம் போட்ட, நீ தானே இதெல்லாம் செஞ்சுருக்கணும், அரசு மீது நீ பழி போடுற, அரசு வந்து எப்படி இதை செய்யும், காவல்துறை எப்படி இதெல்லாம் செய்யும், இந்த கேள்விகளை எல்லாம் வந்து அவங்க அடுக்கியிருக்காங்க. அதற்கு பதில் சொல்லாமல் திக்கி திணறி இருக்காங்க இந்த வளர்ந்து கெட்டவனும் இந்த எம்பளத்தினாலும். மிக அதாவது இவங்க எந்த அளவு தற்குறித்தனமானவர்கள் அப்படிங்கிறத சிபிஐ அதிகாரிகள் புரிஞ்சிருக்கு. அவங்களுக்கும் கூட அவங்க ஓப்பனாகவே வந்து கமெண்ட் அடிச்சிருக்காங்க. என்ன இப்போ இவ்வளோ ஒரு இத்து போனவங்க இப்படி இருக்காங்களே, இது என்ன கட்சி, இது என்ன ஒரு நடைமுறை இது அப்படின்னு அவங்க கமெண்ட் அடிக்கிற அளவுக்கு தான் வந்து இவங்க பதில் வந்து இருந்திருக்கு. இது வந்து டெல்லி வட்டாரத்தில் வந்து நிறைய இதை பற்றிய கமெண்ட்ஸ் வந்து ஓடிக்கிட்டு இருக்கு. தாவேக்காங்கிறது வந்து நம்ம தற்கூரி கழகம் அப்படின்னு நம்ம சொன்னோம் இல்லையா, அது வந்து அஃபிஷியலாக போய் பதிவு பண்ணியிருக்காங்க அவங்க அங்கே சிபிஐயில் அஃபிஷியலாக பதிவு பண்ணிட்டு வந்திருக்காங்க. இது வந்து விஜயை நோக்கி இந்த விசாரணை நீளுமா அப்படிங்கிறது தான் இப்போ இருக்கிற கேள்வி. நிச்சயமாக வந்து விஜய் அழைத்து விசாரிக்கப்பட வாய்ப்பு இருக்கிறது. இப்போ இதை வச்சு ஒரு அரசியல் கணக்கு எல்லோரும் சொல்கிறாங்க. விஜயை வந்து இந்த கரூர் சம்பவத்தை வச்சு பாஜக தன் கட்டுப்பாட்டில் தன் பிடிக்குள் வைக்க பார்க்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது இது இப்படி சொல்கிறது வந்து மிகப்பெரிய முரணா நான் பார்க்குறேன். ஏன்னா விஜயை இறக்கி விட்டுருக்கிறதே பாஜக தான் அப்படிங்கிறது தான் வந்து களத்தில் அத்தனை பேரும் சொல்கிறது. இப்போ இறக்கி விட்ட பாஜக கண்ட்ரோலில் தானே வந்து விஜய் இருப்பாப்புல. பாஜக தான் இறக்கி விட்டுருக்க, அவர் பாஜகவோட பி டீம்னா பாஜக சொல்றதை செய்கிறவராக தானே இருப்பார். அப்போ நியாயமாக பாஜக விஜயை காப்பாற்ற தானே முயற்சி பண்ணும். எப்படி சிபிஐ வச்சு விஜயை வந்து வளைக்க முடியும்? வளைக்க வேண்டிய அவசியமே இல்லையே. ஏற்கனவே வளைஞ்சு நெளிஞ்சு தான் அவங்க காலையில் தான் இருக்காப்புல. அது புரியாம வந்து இப்போ இந்த முரணை தொடர்ந்து பல பத்திரிகையாளர்கள், பல அரசியல் விமர்சகர்கள் கூட வந்து இந்த கருத்தை தொடர்ச்சியாக முன்வைக்கிறாங்க. ஒரு பக்கம் அவர் பாஜகவோட பி டீமு, RSS party அப்படின்னு சொல்ற அவங்களே இந்த பக்கம் வந்து கரூர் சம்பவத்தை வச்சு சிபிஐ மூலமாக விஜயை வந்து ஃபுல்லாக தன் கட்டுப்பாட்டில் வச்சிருக்க பார்க்குது பாஜக அப்படிங்கிறாங்க. இது ரெண்டுமே ஒன்றுக்கு ஒன்று முரணானவை தான். இது இந்த ரெண்டாவது சிபிஐ மேட்ருங்கிறது தேவையே இல்லை. ஏற்கனவே அவங்க சொன்னால் செய்யக்கூடிய இடத்துல தான் விஜய் இருக்காப்புல. இந்த சிபிஐங்கிறது எதுக்கு உதவும் அப்படின்னு சொன்னால் இன்னும் இன்னும் அழுத்தம் கொடுக்கறது வேணா உதவும். விஜய் ஏற்கனவே இவங்களுக்கு அடங்கின புள்ளதான். இன்னும் நீ இப்போ நான் சொல்ற எல்லாத்தையும் நீ கேட்டே ஆகணும், அப்படி கேட்கலன்னு சொன்னாக்கா தூக்கி உள்ள உட்கார வச்சிருவோம். அப்படி வேணா அதுக்கு மட்டும்தான் இந்த சிபிஐ விசாரணை அல்லது இந்த த்ரெட்டன்ஸ் எல்லாமே வந்து பயன்படும். நான் அதை அப்படித்தான் வந்து எடுத்துக்கிறேன். பட் விஜய் 100% உறுதியாக சொல்லலாம், விஜய் வந்து பாஜகவால் களமிறக்கப்பட்டிருக்கிற ஒரு ப்ராக்சி தான். அவர் வந்து ஒரிஜினலாக ஒரு அரசியலை முன்னெடுக்கணும் அப்படின்னு நினச்சாக்க இந்த மாதிரி பேச மாட்டார். பொதுவெளியில் இந்த மாதிரி அவருடைய நடவடிக்கை இருக்காது. அது குறிப்பாக அரசியலுக்குன்னு ஒரு நாகரிகம் இருக்குது, அரசியலுக்குன்னு அதுக்கேற்ற ஒரு செயல்பாடு இருக்குது, அதை சரியாக வந்து அவர் பின்பற்றி இருப்பார். ஆனால் அப்படி இல்லை, இவர் வந்து என்னென்னா ஒரு ப்ராஜெக்டை வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டா மிஷன் கம்ப்ளீட்டட் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுற ஒரு ஆள். அந்த மைண்ட் செட்டு தான் வந்து அவருக்கு இருக்குது. நீங்கள் ஒவ்வொரு கூட்டத்தையும் பாருங்கள். ஒரு ஈரோடுக்கு போகிறாரு, ஈரோட்டில் வந்து அப்படி அடிவயதுலேருந்து முழங்குறாரு. இந்த படம் அவரோட படம் தான் சுறா படத்தில் வடிவேலு வந்து இந்த மருதமலை மாமணியை வந்து வெண்ணிறடை மூர்த்தி பாடுவார். கொஞ்சம் உச்சஸ்தாயில பாடும்போதே வந்து இப்படி இப்படின்னுவார். போயிட்டு ஏன் அவ்வளோதான், அவ்வளோ கத்தினா முடிஞ்சு போச்சு உங்க கதை அப்படின்ட்டு வடிவேலு வந்து அந்த சைகை காட்டுவார். அது உண்மையே அல்டிமேட் காமெடி அதெல்லாம். அதுதான் ஞாபகம் வருது விஜய் இப்படி கத்தும் போதெல்லாம். பாத்துரா அடி தொண்டையிலேருந்து கத்துற, அப்புறமா வந்து உனக்கு ஊர்வலமாயிட போகுது அப்படின்னு சொல்கிற அளவுக்கு வந்து விஜய் கத்துறாப்புல இல்லை. அப்படி கத்துற ஒரு மனிதன் அதுக்கு அடுத்த ஒரு 5 நாள் அல்லது 10 நாள் என்ன பண்ணுறான்? இந்த உணர்வும் இந்த ஆவேசமும் உண்மையாக இருந்தால் அடுத்த 10 நாட்களுக்கு அமைதியாக போய் எங்கேயா ஒரு இடத்துல கண்காணாமல் செட்டில் ஆயிடுறாரு, காலே வர்றதில்லை. ஒரு அறிக்கை கூட வந்து யாராவது ஒருத்தர் அவங்க அவரோட ட்விட்டர் ஹேண்டலில் எழுதி போட்டுடுறாங்க. அந்த அறிக்கையில் என்ன இருக்குன்றது கூட விஜய்க்கு தெரியாது, அதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னு கூட தெரியாது. ஸோ இப்படிப்பட்ட ஒரு அரசியலை யார் செய்வாங்க? இந்த ப்ராஜெக்ட் மேனேஜர் அவங்க தான் செய்வாங்க. உண்மையாக மக்கள் மீது அக்கறை இல்லை, உண்மையாகவே இந்த ஆட்சி மீது உனக்கு வெறுப்பு இருக்குது, இந்த ஆட்சியாளர்கள் சரியில்லை அப்படின்னு நீ சொல்கிறவன் என்ன பண்ணியிருப்பான்? அதற்கான சரியான ஆதாரங்களோட வந்து பொதுவெளியில் நின்று சவால் விடுவான். இந்த விஜய் இதுவரைக்கும் பேசின எந்த கூட்டத்திலாவது ஒரு ஆதாரபூர்வமான குற்றச்சாட்டை இந்த அரசு மீது வச்சிருக்கானா? இந்த ஆட்சியாளர்களை வந்து நீ இந்தந்த ஊழல் பண்ணியிருக்க, உனக்கு எதிராக என்னிடம் இந்த ஆதாரம் இருக்கு, உன்னை உள்ள தள்ளுறது உறுதி, நான் சிஎம் ஆக போறேன் அப்படின்னு எங்கேயா சொல்ல முடிஞ்சிருக்கா? முடியாது. அடுத்தவன் சொல்லி கொடுத்தது, எழுதி கொடுத்தது, அதை வச்சுக்கிட்டு வந்து கத்து கத்துன்னு கத்திட்டு அதுக்கப்புறம் போய் சத்தமில்லாமல் முடங்கி போகிற ஒரு வேலையை விஜய் செஞ்சுக்கிட்டு இருக்கான். இந்த அரசியலுங்கிறது ரொம்ப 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 ஆபத்தானது, தேவையில்லாதது.